அன்பிற்கினிய ஆசிரியர் தொலைமகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல பொய்கை ஆழ்வார் குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். 12 ஆழ்வார்களுள் முதன்மையானவர் பொய்கை ஆழ்வார். 12 ஆழ்வார்களில் பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரையும் காலத்தால் முற்பட்டவர்கள் என கருதி முதல் ஆழ்வார்கள் என போற்றுவர். இவரது காலம் கிபி 6ஆம் நூற்றாண்டு. பொய்கையில் ஐப்பசி திங்கள் திருவோண நாளில் திருமாலின் பாஞ்சசன்யம் என்னும் சங்கின் அம்சமாக பிறந்தவர். ஊர் காஞ்சிபுரம். பொய்கை ஆழ்வார் பிறந்த ஊர் காஞ்சிபுரம். திருமாலின் பாஞ்சசன்ய சங்கின் அம்சமாக பிறந்தவர். ஐப்பசி திங்கள் திருவோண நாளில் பிறந்தவர். காலம் கிபி 6ஆம் நூற்றாண்டு. இவர் பாடியது முதல் திருவந்தாதி. 100 பாசுரங்கள் அதில் இருக்கு. களவழி 40 பாடிய 18 கீழ்கணக்கு நூல் பொய்கையாரும் இவரும் ஒருவரே என்று மு. ராகவையங்கார் கூறுவர். இக்கருத்து ஏற்புடையதன்று. ஏன்னா இரண்டு பேரோட காலமும் வேற வேறையா இருக்கிறதுனால சில இலக்கிய வரலாறுகள் வந்து ஒன்றுங்குது, சில இலக்கிய வரலாறுகள் வெவ்வேறு காலங்குது. அதுல குறிப்பா மு. ராகவையங்கார் வந்து இருவரும் ஒருவரேங்கிறது ரொம்ப ஆழமா சொல்றாரு. இவர் திருவரங்கம், திருவிண்ணகரம், திருவேங்கடம், திருவெஃகா, திருக்கோவலூர் ஆகிய இடங்களில் உறையும் திருமாலின் பெருமையை பாடியுள்ளார். அந்தாதி தொடைக்கு முன்னோடியாக இவரது பாடல்கள் அமைகின்றன. அந்தாதி தொடையா அந்த பாடல்கள் அமைத்து பாடியவர். 100 பாடல்கள் பாடியுள்ளார். அதுல இருந்து ஒரு பாடல் கொடுத்திருக்காங்க. வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்யோ கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியா அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று. திருமாலை சுடர் ஆழியான் என்று பரவுகின்றார் பொய்கையாழ்வார். அடுத்த இலக்கிய வரலாறு. காஞ்சிபுரத்தில் திருவெஃகா என்ற ஊரில் உள்ள தாமரை பொய்கையில் தோன்றியமையால் பொய்கையாழ்வார் எனப்படுகின்றார். திருமாலின் சங்காகிய பாஞ்சசன்யத்தின் அவதாரம் இவர். பாடிய பிரபந்தம் முதல் திருவந்தாதியாக அமைகிறது. 100 பாடல்கள் ஆனது. மையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீங்குகவே என்று என்பது இவரது பாடல். காலம் கிபி 6ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க. சில இலக்கிய வரலாறுகள் 8ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லுது. பொய்கையாழ்வார் ஊர் காஞ்சிபுரம். சங்கின் அம்சமாக பிறந்தவர். பாஞ்சசன்ய சங்கின் அம்சமாக பிறந்தவர் இவர். பாடியது முதலாம் திருவந்தாதி. முதலாம் திருவந்தாதியில் 100 வெண்பாக்கள் உள்ளன. முதன் முதலாக திருமாலின் 10 அவதாரங்களை பாடியவர். தச அவதாரம்னு சொல்லுவோம் இல்லையா, திருமாலோட 10 அவதாரங்களையும் முதன் முதலாக பாடியவர் அப்படின்னா அவர் பொய்கை ஆழ்வார் அப்படின்னு தான் சொல்லி சொல்றாங்க. மேற்கோள் பாடல்கள் 2 பாடல்கள் கொடுத்திருக்காங்க. வையம் தகலியா வார்க்கடலை நெய்யாக வெய்யக்கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராளி நீங்குகவே என்று. அடுத்து வந்து ஆதிசேடன் பத்தி சொல்றப்போ பாம்பனையின் மீது பள்ளி கொண்டவர் இல்லையா பெருமாள், இந்த ஆதிசேஷன் பத்தி சொல்றப்போ சொல்றாரு, சென்றால் குடையாம். பெருமாள் நடந்து போனா குடையா மாறிடுவானாம்.
இருந்தால் சிங்காதனமா மாறிடுவானாம், நின்றால் மர அடியாம், நிழல் தருவானாம். நீழ்கடலுள் அந்த பார்க்கடலுள் என்றும் புனையாம் மணி விளக்காம் பூம்பட்டாம் புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. அந்த நீள் கடலுக்கு போனா எல்லாமே அவன் தானா, புனையாம் அந்த கடலை கடக்கக்கூடிய தெப்பம் அவன் தானா, மணி விளக்கு அவன் தானா, பூம்பட்டு பட்டு பஞ்சனையா வந்தானா, புல்கும் அணையாம் திருமார்க்கு அரவு. அப்ப திருமார்க்கு வந்து இந்த ஆதிசேஷன் வந்து கூடவே பயணிக்கிறான் அப்படிங்கிற செய்தியை வந்து இந்த பாடல் ரொம்ப அழகா அவர் வந்து வர்ணிச்சிருக்கிறாரு பொய்கை ஆழ்வார். அடுத்த இலக்கிய வரலாறு. பொய்கை ஆழ்வாரின் காலம் 6ஆம் நூற்றாண்டு. காஞ்சியில் உள்ள திருவேகா என்ற தலத்தில் வடக்கில் உள்ள பொற்றாமரை பொய்கையில் ஐப்பசி திங்கள் திருவோண நாளில் திருமாலின் பாஞ்சசன்னியமாகிய திருச்சங்கின் அவதாரமாக தோன்றியவர். இவர் இக்குலத்தில் தோன்றிய மேல் இவர் பொய்கையார் என்று அழைக்கப்பட்டார். இவர் பாடியது முதல் திருவந்தாதி. களவழி 40 பாடிய பொய்கையாரும் இவரே ஒருவர் என்று, இந்த ரெண்டு பேரும் ஒருவர் தான். களவழி 40 பாடிய பொய்கையாரும் முதல் திருவந்தாதி பாடிய பொய்கையாரும் ஒருவரே என்று மு. ராகவையங்கார் கூறுவார். இது ஏற்புடையது அன்று அப்படிங்கிறாங்க. திருவிண்ணகரம், திருவரங்கம், திருவேங்கடம், திருவெக்கா, திருக்கோவிலூர் ஆகிய இடங்களில் உறையும் திருமாலின் பெருமையை பாடியுள்ளார். அந்தாதி தொடைக்கு முன்னோடியாக இவரது பாடல்கள் அமைகின்றன. 100 பாடல்கள் இவர் பாடியிருக்கிறார். உலகத்தை தகலியாக ஆக்கி திருமாலை பரவியவர் பொய்கை ஆழ்வார். அந்த பாடல் ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அடுத்த இலக்கிய வரலாறு. ஊர் காஞ்சி. பிறந்த நாள் ஐப்பசி மாதம் திருவோண நட்சத்திரம். திருமாலின் சங்காகிய பாஞ்சசன்யத்தின் அவதாரம். பொய்கை தாமரையில் அவதரித்ததால் பொய்கையார் எனப்பட்டார். சங்ககால பொய்கையார் வேறு, மு. ராகவையங்கார் இவர் அவரே என்பார். களவழி 40 பாடியவரும் இவரும் ஒருவரே அப்படின்னு சொல்றாங்க. காலம் கிபி 6ஆம் நூற்றாண்டுங்கிறாங்க. சில இலக்கிய வரலாறு 8ஆம் நூற்றாண்டுங்குது. 12 ஆழ்வார்களுள் திருமாலின் அம்சமாக கருதப்படுபவர். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அம்சம்ங்கிறாங்க திருமாலோட அம்சம். பூதத்தாழ்வார் தலை, பொய்கையாழ்வாரும் பேயாழ்வாரும் கண்களாம். திருமாலோட தலையாக பூதத்தாழ்வார் தான் திருமாலின் தலையா. திருமழிசை பொய்கையாழ்வாரும் பேயாழ்வாரும் கண்கள், திருமாலின் கண்கள், திருக்கண்கள். பெரியாழ்வார் முகமா, திருமழிசை ஆழ்வார் கழுத்து, சங்கு இல்லையா, சங்கு கழுத்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். குலசேகர ஆழ்வார், திருப்பாணாழ்வார் ரெண்டு பேரும் கைகளாம். தொண்டரடி பொடியாழ்வார் திருமார்பு. திருமங்கையாழ்வார் வந்து கொப்புள் நாபி. மதுரகவி ஆழ்வாரும் நம்மாழ்வாரும் பாதங்கள். இப்போ திருமாலை தலையிலிருந்து கால் வரைக்கும் 12 ஆழ்வார்களோட பொருத்தியாச்சு. இங்க பாருங்களேன், ஆண்டாள் நாச்சியார் வரல, அதனாலதான் வந்து ஆழ்வார்கள் 11 பேர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இறைவனோட ஒவ்வொரு அம்சம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது வந்து எந்த இலக்கிய வரலாறும் இல்லாத தனிப்பட்ட செய்தி, தனித்துவமான செய்தி இது. அதனாலதான் இலக்கிய வரலாறுகள் நான் தனித்தனியாக கொடுக்கறதுக்கு காரணம், பெரும்பாலான செய்திகள் ஒரே மாதிரி இருக்கும், சில நுட்பமான செய்திகள் தனித்து இருக்கும். அந்த செய்திகளை நம்ம தவற விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இலக்கிய வரலாறுகளை கூறியது கூறல்ங்கிற முறைப்படி திரும்ப திரும்ப வந்தாலும் கேட்பதற்கே கொஞ்சம் சலிப்பா கூட இருக்கலாம். ஒரே செய்தியை ஏன் திரும்ப சொல்றாங்கன்னா, இது போன்ற முக்கியமான தரவுகள் வந்து தனித்துவமான தரவுகள் வந்து கண்டிப்பாக சில இலக்கிய வரலாறுகள் இருக்கு.
திருக்கோவிலூரில் ஒரு நாள் இரவின் ஒரு வீட்டின் இடைக்கழியில் பொய்கை ஆழ்வார் மலைக்கு ஒதுங்கினார். அவர் ஒரு அழகான சம்பவம் சொல்லுவாங்க பொய்கை ஆழ்வார் வரலாறுல. திருக்கோயிலூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வந்து ஒரு நாள் இரவுல வந்து பொய்கை ஆழ்வார் வந்து வீதியில் நடந்து போறப்ப கடுமையான மழை, ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லாம ஒரு வீட்டின் இடைக்கழிங்கிற அந்த ஒதுங்கிறதுக்கான இடம், இந்த முற்றம் மாதிரி முன்னால் முன் வாசல் மாதிரி திண்ணை மாதிரி இருக்கக்கூடிய இடம். அங்க வந்து ஒரு ஒதுங்கி நிற்கிறார். பொய்கை ஆழ்வார் முன்னால வந்து ஒதுங்கி நிற்கிறாரு. பின்னாலே யார் வர்றாருன்னா பூதத்தாழ்வார் வர்றார். அந்த பூதத்தாழ்வார் இடம் கேட்டார். அவர் வந்து அவரும் மலையில நினைச்சிட்டு வர்றாரு, அவரும் இடம் கேட்கிறார். ஒன்னு இவர் பொய்கை ஆழ்வார் சொல்றாரு, வாங்க இருக்கலாம், அந்த திண்ணை வந்து இடம் இருக்கு, ஒருவர் இருந்தா படுத்துக்கலாம், இருவர் இருந்தா உட்காந்துக்கலாம், அவ்வளவுதான். அந்த ரொம்ப குட்டியோண்டு இடம் அது. அதனால அவர் சொல்றாரு, ஒருவர் இருந்தா படுத்துக்கலாம், நான் ஒருத்தர் இருந்தா படுத்திருந்தேன், இப்ப நீங்க வந்தாலும் ரெண்டு பேரும் இருக்கலாம், இருக்கலாம்னா ரெண்டு பேரும் உட்காந்துக்கலாம் என குரல் வந்தது. பூதத்தாழ்வார் உட்சென்று சேர்ந்து இருந்தார். பின் பேயாழ்வார் வந்தார், மூன்றாவது ஆழ்வார், அவர் வந்துட்டார். அவர் வந்து ஒதுங்கிறதுக்கு இடம் கேட்கிறார். இப்போ இன்னொரு குரல் வருது, ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், அப்போ மூணு பேர் இருந்தா மூன்று பேர் நிற்கலாம் என்று குரல் வந்தது. மூணு பேரா நின்னுக்கலாம், படுக்கவோ உட்காரவோ முடியாது, மூணு பேரா நிக்கலாம் தாராளமா, அவ்வளவுதான் இடம் இருக்கு அப்படின்னு குரல் வந்தது. அவரும் உட்சென்று மூவருமாக நின்று கொண்டனர். அப்போது மூவரையும் நடுநின்று ஒரு உருவம் நெருக்கியது. யார் நீர் என மூவரும் கேட்க அவர்களுக்கு திருமால் காட்சி தந்தார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூணு பேர் தான் நிற்கக்கூடிய இடத்துல நாலாவதா ஒருத்தர் நெருக்கிறாரு. யாருன்னு தெரியல, எல்லாரும் தள்ளி தள்ளி தான் நிக்கிறோம், ஆனா யாரோ ஒருத்தர் நெருக்கிற மாதிரி இருக்கேன்னு கேட்கிறப்போ திருமால் காட்சி தந்ததாக ஒரு செய்தி சொல்றாங்க. அப்போது ஆளுக்கு 100 வெண்பாக்களை பாடி இறைவனை வழிபட்டனர். அவை அந்தாதி தொடையில் இருந்தமையால் திருவந்தாதி எனப்பட்டன. அப்படி பாடப்பட்டதா இந்த பாடல்கள் அப்படிங்கிறாங்க. பொய்கை ஆழ்வார் பாடியது முதல் திருவந்தாதி. அதுல முதல் பாடலே வையம் தகலியா வார்க்கடலை நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் அடிக்கை சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்றுங்கிறது முதல் பாடல். ஆதிசேடன் பத்தி பொய்கை ஆழ்வார் அந்த பாடல் ரொம்ப நம்ம இயற்கை பார்த்த பாடலாம் இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை நினைவு கொண்டுக்கலாம். சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்றால் மர வடிவாம், நீள்கடலுள் என்றும் புனையாம், மணிவிளக்காம், பூம்பட்டாம், புல்கும் அணையாம், திருமார்க்கு அரவு. இத்துடன் பொய்கை ஆழ்வார் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனி வரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.